வணக்கம் அன்புக்கினிய விருச்சக ராசி அன்பர்களே, இன்று விருச்சக ராசி கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்கலாம். எதிலும் துடிப்பும் செயல்படும் விருச்சக ராசி அன்பர்களே, இதுவரை சத்ருஸ்தானமான ஆறாம் ராசியில் இருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள், அதாவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்து கலத்திரஸ்தானமான ஏழாம் வீட்டில் இருந்து சுப மற்றும் அசுப பலன்களை வழங்குகிறார். கலத்திரஸ்தானத்தில் இருக்கின்ற குரு தான் நின்ற ராசியில் இருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியான லாபஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக விருச்சக ராசியான ராசிஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியான சகோதர ஸ்தானத்தையும் பார்க்கிறார். குருவின் பார்வை பலன்கள். குரு ஐந்தாம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்ப்பதினால் தொழில் சார்ந்த துறைகளில் பொறுப்புகளும் அதிகாரங்களும் மேம்படும். சேமிப்புகளை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். மூத்த உடன்பிறப்புகள் ஆதரவாக இருப்பார்கள். சமூக பணிகளில் மேன்மை உண்டாகும். இணையம் தொடர்பான துறைகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். குரு ஏழாம் பார்வையாக ராசிஸ்தானத்தை பார்ப்பதினால் மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு ஏற்படும். தோற்றப்பொலிவில் மாற்றம் உண்டாகும். பெருந்தன்மையான செயல்பாடுகளில் மதிப்புகள் உயரும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளில் கட்டுப்பாட்டுக்குள் வரும். குரு ஒன்பதாம் பார்வையாக சகோதர ஸ்தானத்தை பார்ப்பதினால் எழுத்து சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு வித்தியாசமான வாய்ப்புகள் ஏற்படும். இளைய உடன்பிறப்புகள் ஆதரவாக இருப்பார்கள். நினைத்த பணிகளை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீர்கள். மறைமுகமாக திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். மனதளவில் தன்னம்பிக்கையும் தைரியமும் மேம்படும். குரு நின்ற பலன். குரு கலத்திரஸ்தானத்தில் நிற்பதினால் குடும்ப உறுப்பினர்களின் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து ஒற்றுமை அதிகரிக்கும். தோற்றப்பொலிவு ஏற்படும். பேச்சுகளில் கனிவு உண்டாகும். குழந்தைகளை பற்றிய புரிதல் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களின் வழியில் ஆதாயம் உண்டாகும். பெருந்தன்மையான செயல்பாடுகளின் மூலம் வெளிவட்டாரத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும். குரு பகவான் நட்சத்திர பாத சஞ்சார பலன்களை பார்க்கலாம். குரு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கார்த்திகை நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். புதிய நபர்களின் தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கவும். தொழில் சார்ந்த கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு தாமதமாக கிடைக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். குரு பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மற்றும் பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் நான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை ரோஹிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் சுபகாரியங்களின் மூலம் மனதுக்கு மகிழ்ச்சி ஏற்படும்.
குரு பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மற்றும் ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் குடும்ப உறுப்பினர்களுக்கு நிதானத்தை கடைபிடிக்கவும்.
ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். நெருக்கமானவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும்.
எதிர்பாராத சில செலவுகள் கையிருப்புகள் குறையும். கூட்டாளிகள் வழியில் அலைச்சல்கள் ஏற்படும்.
வெளிவட்டாரத்தில் புதிய தொடர்புகள் மூலம் ஆதாயம் அடைவீர்கள்.
போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த முடிவுகள் தாமதமாக கிடைக்கும்.
குரு பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மற்றும் ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் மனதில் நினைத்த செயல்களை செய்து முடிப்பீர்கள்.
குரு வக்ரகால சஞ்சார பலன்கள். குரு பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை வக்ர சஞ்சாரம். நெருக்கமான சூழல் படிப்படியாக குறையும். தடைப்பட்ட பணிகளை மேற்கொள்வதற்கான சாதகமான சூழல் உண்டாகும். மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களை தலையிடுவதை தவிர்க்கவும்.
உத்தியோகம் தொடர்பான பணிகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும்.
மனதளவில் புதுவிதமான பக்குவமும் தெளிவும் ஏற்படும்.
வெளிநாட்டு தொடர்புகளின் மூலம் ஆதாயம் அடைவீர்கள்.
குரு பெயர்ச்சியால் உண்டாகும் பொதுவான பலன்கள்.
கடன் சார்ந்த சில உதவிகள் மூலம் மேன்மை ஏற்படும்.
முதலில் பெண்களுக்குண்டான பலன்களை பார்க்கலாம்.
குருவின் வக்ரகால சஞ்சார பலன்களை பற்றி பார்க்கலாம்.
பெண்களுக்கு தனவரவுகளால் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும்.
குரு பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை வக்ர சஞ்சாரம் செய்வதால் சுபகாரிய செயல்களில் அலைச்சல்களும் தாமதம் ஏற்படும்.
குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் அமையும். உங்கள் கருத்துக்களுக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளால் கட்டுப்பாட்டுக்குள் வரும். புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் கைகூடும்.
சில அனுபவங்களின் மூலம் மனதளவில் பக்குவங்களை பிறக்கும்.
ஆன்மீக தொடர்பான பயணங்களை மேற்கொள்வதற்கான மேற்கொள்வதற்கான சூழல் சாதகமாகும்.
வியாபார ரீதியான பயணங்களால் சில விரயங்களுக்கு பின் ஆதாயம் கிடைக்கும்.
மாணவர்கள்
உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் ஏற்படும்.
மாணவர்களுக்கு கல்வியில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும்.
குரு பெயர்ச்சியால் உண்டாகும் பொதுவான பலன்களை பற்றி பார்க்கலாம்.
பாடங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும்.
முதலில் பெண்கள் மனதில் நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள்.
மறதி தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். தாய் வழியில் சரியான வழிகாட்டுதல் மூலம் மாற்றம் உண்டாகும்.
உடன் பிறந்தவர்களின் ஆதரவு இருப்பார்கள்.
கலை சார்ந்த கல்வியால் தனிப்பட்ட ஈர்ப்புகள் ஏற்படும்.
திறமைக்கு உண்டான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பாக பிரிவினை தொடர்பான விஷயங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும்.
உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்தில் ஒருவிதமான ஆர்வமின்மை உண்டாகும். சில பயணங்களில் மற்றவர்களை நம்பி இருக்காமல் நீங்களே முடிவெடுப்பது நல்லது.
பணிபுரியும் இடத்தில் புதிய பொறுப்புகளும் உயர்வும் ஏற்படும். வாழ்க்கை துணைவர் வழியில் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள்.
சில விஷயங்களில் அனுபவ அறிவை பயன்படுத்துவது மேன்மையை உண்டாக்கும்.
மாணவர்கள் பார்க்கலாம்.
உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்பை குறைவாக தான் இருக்கும்.
மாணவர்களுக்கு தனிப்பட்ட திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள்.
மற்றவர்களின் செயல்பாடுகளின் மனதில் ஒரு விதமான குழப்பம் தடுமாற்றத்தும்.
கட்டுரை மற்றும் இலக்கியம் சார்ந்த பிரிவுகளில் ஆர்வம் உண்டாகும். நண்பர்களின் ஒத்துழைப்பால் நல்ல மதிப்பெண்கள் பெறுவீர்கள். உயர்நிலை கல்வியில் புரிதலும் தெளிவு ஏற்படும். வியாபாரிகளுக்கு வியாபார பணிகளில் லாபம் ஏற்படும். வாகன பயணங்களின் மூலம் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். மறைமுக போட்டிகளால் எதிர்பார்த்த சில வாய்ப்புகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். பொருட்களின் தேக்கம் உண்டானாலும் லாபங்கள் குறைவு ஏற்படாது. வேலையாட்கள் ஆதரவு மனதுக்கு திருப்தியை கொடுக்கும். கலைஞர்களுக்கு கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு தெளிவும் புத்துணர்ச்சியும் ஏற்படும். திறமைக்குண்டான மதிப்புகள் கிடைக்கும். மாறுபட்ட அணுகுமுறைகளின் மூலம் புதிய படைப்புகளை வெளிப்படுத்தி ஆதரவுகளை பெருக்கிக் கொள்வீர்கள். நுட்பமான சில கலை சார்ந்த விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். அரசியல்வாதிகளுக்கு பேச்சுக்களின் மூலம் அனுகூலமான வாய்ப்புகள் உருவாக்கி கொள்வீர்கள். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். கட்சி நிமித்தமான பணிகளால் புதிய வாய்ப்புகள் உண்டாகும். சில எதிர்பார்ப்புகள் நினைத்த பணிகள் தாமதம் உண்டாகும். நன்மைகள் நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சியால் முயற்சிக்கு ஏற்ப புதிய வாய்ப்புகளும் சிந்தனைகளும் தெளிவும் ஒத்துழைப்பான சூழல் ஏற்படும். கவனம் நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சியால் தம்பதிக்கிடையே மனம் விட்டு பேசுவது புரிதலும் அந்யோன்யத்தை ஏற்படுத்தும். தேவையற்ற விரயங்களை தவிர்க்கவும். வழிபாடு செய்ய வேண்டிய என்ன வேணும் வழிபாடு செய்யணும்னா திங்கட்கிழமை தோறும் வில்வ இலையால் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர தடைப்பட்ட சுபகாரியங்கள் யாவும் கைகூடி வரும்.
விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நூற்றுக்கு எழுபது மதிப்பெண்களை பெறுவதால் புதுமையான சில விஷயங்களில் ஆர்வமும் தேடலும் உண்டாகும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பொது பலன் தாங்க. மற்றவர்களுக்கு அவங்களோட தசா புத்தி ஏற்ப பலன்கள் சில மாற்றங்கள் ஏற்படும். நமது சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை விருச்சக ராசி அன்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஜோதிட ஆலோசனைக்கு நம்ம நம்ம நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.